வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தோடு மாமனுக்கு ஏத்த பொண்ணு கதை சொல்லிட்டு வரேன். ஹீரோ சென்னையிலிருந்து பூவோட பரிசு புடவையோட கிராமத்துக்குள்ள நுழைஞ்சான். இந்த மாமன் பொண்ணு ஓடி வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பான்னு நினைச்சான். ஆனா ஆரம்பத்துல அப்படிதான் செஞ்சா. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிழவி வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தது. அங்கேருந்து டிசால்வ் பண்றோம். டைட் ஃப்ரேமு, முழங்காலெல்லாம் அப்படியே தேஞ்சு போயிருக்கு. அந்த தொழுத்தங்கிற கேரக்டர்ல அது அப்படியே ஜூம் பேக்க வந்தது, ஜூம் பேக்க வந்தோம். அப்படியே எழுந்திரிச்சான் எழுந்திரிச்சான் எழுந்திரிச்சான். பார்த்தா ஒரு சுமாடு, சுமாடுக்கு மேலே டியூ சுட்டி, டியூ சுட்டி கட்டி அந்த ஹேண்டில் பார் வேற, அந்த டயர் வேற, டியூப் வேற, ரிம்மு வேற, எல்லாத்தையும் மூட்டையா கட்டி தலையில தூக்கிட்டு அப்படியே நொண்டி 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 வந்துகிட்டு இருந்தான். இடையில சந்துரு வந்தாரு. டேய் சந்துரு, டேய் தொழுத்த அப்படின்னாரு. நம்மம்மா என்னடா என்ன அப்படி உனக்கு வறுமை வந்துடுச்சா? உனக்கு வறுமை வந்துச்சுன்னா மாமாட்ட சொல்லக்கூடாதா? ஏண்டா நேத்து வரைக்கும் உன் பொண்டாட்டிய வச்சு சந்தோஷமா அந்த டி ஹாஸ்பிட்டல்ல அழைச்சிக்கிட்டு போவேன், அழைச்சிட்டு வருவேன், பார்த்தா அப்படியே சகஜோதியா இருக்கும். அந்த டி ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் காயலாங்கல்ல போட போறியாடா? உனக்கே மனசாட்சி இருக்காடா? மாமங்கிட்ட சொல்றா, இந்த மாதிரி வண்டி நூறு வண்டி வாங்கி தரேன். சந்துரு சொன்னா சொன்னதை தான் செய்வேன், சொல்றதை தான் பேசுவேன். என்ன ஆச்சு மாப்பிள்ள? ஏன் மாப்பிள்ள இப்படி இடிஞ்சு போய் போறீங்க? என்ன ஆச்சு மாப்பிள்ள? தங்கச்சி உன்னை போட்டு அடிச்சிட்டாளா? நான் வந்து தட்டி கேட்கிறேன் அப்படின்னு அப்படியே ஜூம் போனோம். ஜூம் போனாக்க அவனுக்கு மாமா வெக்கத்தை விட்டு சொல்றேன், நடந்தது என்ன தெரியுமா அப்படின்ட்டு அப்படியே திரும்பினா சார். அப்படியே பிளாஷ்பேக். செருதூர் ரோடு, செருதூர் வாய்க்கால், அந்த பா பாலம் இருக்கும், செருதூர் பாலம். செருதூர் பாலத்து மேல அப்படியே வந்து வண்டி டுரு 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 டுருன்னு ஏறிட்டு இருக்கும் தொழுத்தோட வண்டி. பின்னாடி வந்து ஏ தம்பி, ஏ தொழுத்த, ஏ தம்பி, ஏ தொழுத்த அப்படின்னு குரல் கேட்டுது. இவன் கண்ணாடி அவளை வளைச்சு பார்த்தான். பார்த்தா யானை மாதிரி ஒரு குண்ட அம்மா. அது யாருன்னா கேட்டாக்க ஸ்கூல் டீச்சரு. அப்படியே பார்த்தான். ஐயோயோ, ரொம்ப நாளா ஆசைப்பட்டுமே, ரொம்ப நாளா ஆசைப்பட்டுமே, அதே கூப்பிடுது அதே கூப்பிடுது. நம்மளோட சபல பத்திக்கு அப்படியே கொஞ்ச நேரம் ஏத்திட்டு போய் அப்படியே ஜாலியா கொண்டு விட்டுட்டு அப்படியே வந்தா நம்மளோட ஆசையும் தீந்துரும். நம்ம படிக்கிற பையனுக்கு ஒரு அஞ்சாம் கிளாஸ்ல பாஸ் பண்ணி விட்டா அப்படியே ஆறாம் கிளாஸ் போயிடுவான் அப்படின்னு நினைச்சு அந்த வண்டியை நிறுத்தினான். வண்டியை நிறுத்தின தொழுத்த, உன் பையன்தான் என்கிட்ட படிக்கிறான்னு தெரியுமில்ல, நான் தானே உனக்கு பையனுக்கு பாஸ் பண்ணி கொடுக்கணும், ஏன் என்னை கண்டு நீ வண்டியை நிறுத்தாம போன, உனக்கு மனசாட்சி இருக்கா, நான் இந்த உடம்ப வச்சுக்கிட்டு எவ்வளவு தூரம் நடக்கிறது, பரவாயில்ல நீ வந்த உன் வண்டியில என்னை ஏத்திட்டு போய் விட்டுடு அப்படின்ட்டு அவளோட பாசில பேசினான். இவன் மைண்ட் பாஸ்ல, அடாடாடா எத்தனை நாளா ஏங்கி இருக்கோம், எத்தனை நாளா ஆசைப்பட்டிருக்கோம், எத்தனை நாளா ஒரு நாளாவது நம்ம கையை அந்த அம்மா மேல படாதா, அந்த அம்மா கையை நம்ம மேல படாதான்னு நினைச்சுமே, அது இன்னைக்கு கை கூடி வருதுடா அப்படின்ட்டு நம்பி அந்த டிஎஸ்டில ஏறி உக்கார வைப்பான். ஏறி உக்காந்தோன்னா அப்படியே இடுப்பை பிடிக்கும் அந்த அம்மா. ஐயோ கொல்லுதே கொல்லுதே அப்படின்ட்டு வண்டி அப்படியே டுரு டுரு டுருன்னு மூவ் ஆகும். ஒரு பள்ளத்துல ஏறி இறங்க டம்முன்னு அந்த அம்மா நெஞ்சை இடிக்கும். ஐயோ வந்துடுச்சே வந்துடுச்சே, ஆசை பாச அத்தனையும் வந்துடுச்சே அப்படின்னு அடுத்து போனான். போனாக்கா எதிரில் ஒரு லாரி வரும். அடாடாடா பாவி பய வந்துட்டானே வந்துட்டானேன்ட்டு வண்டி அப்படி திருப்பான் இல்லைங்களா. திருப்பினோடனே வண்டி வீல் பக்கம் ஒரு பக்கம் போகும், ஆன் பர் ஒரு பக்கம் போகும், டயர் ஒரு பக்கம் போகும், பிரிச்சுக்கிட்டு ஓடுந்து இவன் அப்படியே உருண்டா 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 அப்படியே மெத்த மேலே படுத்திருக்க மாதிரி அந்த அம்மாவோட மேலே படுத்திருப்பான். அடா பாவி மனுஷா, உன்னை ஏத்திட்டு போய் ஸ்கூல்ல தானே விட சொன்னேன், நீ நல்லா இருப்பியா, உன் பையன் இனிமேல் எந்த ஸ்கூல்லயும் எந்த கிளாஸ்லயும் பாஸ் பண்ணவே முடியாது, எனக்கு காலு உடஞ்சி போச்சா, கை உடஞ்சி போச்சா, மூஞ்சி உடஞ்சி போச்சா, மோர உடஞ்சி போச்சா, நான் ஆஸ்பத்திரி போய் தான் சேரணும். அடே பாவி, ஏண்டா தொழுத்த பயலே, உன்னெல்லாம் எப்படிடா உன் பொண்டாட்டி வச்சு காலம் தள்ளுறா அப்படிங்கிற மாதிரி அந்த பொம்பளை பேசுந்து அப்படியே டிசால்வ் பண்ணாக்க இவன் நடந்து போயிட்டு இருக்கான். அப்படியே சந்திரி காரி மானங்கெட்ட பயல, இந்த வயசுல இது தேவையாடா அப்படின்ட்டு அவர் போனாரு. அப்படியே அந்த சீனை முடிஞ்சுது. கட் பண்ணோம். சேமங்காத்தா வீடு. அப்படியே வரிசையா எல்லாரும் உக்காந்துருக்காங்க. எல்லாரும் அப்படியே உக்காந்துருக்காங்க. அப்படியே போனோம், உள்ள போனோம், உள்ள போனோம், உள்ள போனோம். அப்படியே எல்லாரும் அப்படியே க வத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு அதை போட்டுக்கிட்டு போய், ஏம்மா நேர நேரத்தோட அந்த பொண்ணை இருக்கிற துணிமணி எடுத்து கட்டிக்கிட்டு மாமங்காலில் விழுந்து ஆசீர்வாதங்க சொல்லு அப்படின்ட்டு எல்லாரும் சொன்னாங்க. அப்படியே போனோம். போனாக்கா அப்படியே டைட் ஃப்ரேமு, அந்த பூவு பூ அப்படியே டைட் ஃப்ரேம்ல அந்த பொண்ணு போய் ஹீரோயின் எடுத்தா ஹீரோயின் எடுத்தா ஹீரோயின் எடுத்தா ஹீரோயின் எடுத்தா அப்படியே பூவை தூக்கி வீசி அடிச்சான். எல்லாரும் இங்க உட்காந்துருக்காங்க, எல்லாரும் பாக்குறாங்க. அந்த பூவை போட்டு எதிர் வீட்டு கூரை மேல உழுவுது.
ஓவர்லாப் வாய்ஸ் மட்டும் வந்தது. ஏன் பாட்டி ஜாக்கெட்டு லூஸா இருந்தது, அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்க சொன்னேன், பாவாடை டைட்டா இருந்தது, நானே சரியா போடுன்னேன், இப்ப தலையில வச்சுக்கிற பூவு மண்ணா இருக்கு, மணலா இருக்கு, அதையெல்லாம் நான் வச்சுக்க முடியுமா? என் தலையில ஏற்கனவே இருக்கிற பூ போதும், அதனாலதான் அப்படின்ட்டு அப்படியே அவளுக்கு ஒரு ஜூம் போகணும் சார். பார்த்தா வெத்தலை பாக்கு பழம் பூ எல்லாம் இருந்துச்சு. அப்படியே போனோம், ஜூம் பேக் வந்தோம். ரெண்டு சொட்டு கண்ணீர் மட்டும் மாமனோட காலில் விழுந்துச்சு. பார்த்தா அந்த பொண்ணு ஒத்த ஜடை போட்டிருந்தா. சின்ன வயசுல ரெட்டை ஜடை பண்ணிக்கிட்டு அந்த மல்லிகைப்பூ ஜாதி மல்லிகைப்பூ அப்படியே அழகா வச்சுக்கிட்டு அப்படி போற பொண்ணு ஒத்த ஜடையில போறா. ஆனா அந்த ஒத்த ஜடையிலேயே அந்த கடையில வாங்குறதுக்கு மிஸ் பண்ண பூ இருக்கு இல்லைங்களா, அந்த பூ இருக்கு, அந்த பூ இருக்கு. இப்பனால ஒண்ணுமே சொல்ல முடியல. அங்க பஸ்ஸை விட்டு இறங்கினோன்னே காத்து வந்து கத்திட்டு போனா சொல்லிட்டு போனா, அதையும் இதையும் இன்டர்கட் பண்ணி காட்டணும். ஆனா இந்த நிகழ்வு அங்க உள்ள அத்தனை பேருக்குமே வந்து அப்படியே அமைதியாயிட்டாங்க, அப்படியே அமைதியாயிட்டாங்க. பொழுது போச்சு. எல்லாரும் அப்படியே போனாங்க. வெத்தலை சீவல் காட்டணும், அது காட்டணும், இது காட்டணும், இலையை காட்டணும், சாப்பிட்டு போடுற இலையை காட்டணும். அப்படியே பந்தலை உருவுனாங்க. பந்தலை உருவி அப்படியே கொண்டாந்து படுக்க போட்டாங்க. படுக்க போட்டோன்னே hello mic testing mic testing பக்கத்துல ஒரு சவுண்டு கேட்டது. என்னன்னு கேட்டாக்க அந்த தொழுத்த தொழுத்த கூட இன்னும் ஒரு நாலஞ்சு பசங்க சேர்ந்துக்கிட்டு hello one two three one two three, இந்த எங்க ஊரு நலத்துக்குடிங்க, நலத்துக்குள்ள மன்னமந்தர் காலேஜில் படிச்சவங்க படிச்ச பசங்களாம் நிறைய பேர் இருக்கானுங்க. இந்த நேரத்துல ஒரு பாட்டு பாடி ஒரு டைலாக் பேசி நிறைய வீடியோ எடுத்து போட்டுனா நல்லா வைரல் ஆயிடுங்க, டேய் மச்சான் ஏடுறா வீடியோவை அப்படின்னு சொன்னா பார்த்தா டப்புன்னு கரண்டு கட்டாச்சு. ஐயோ போச்சா போச்சா கரண்டும் போச்சா அப்படின்னு தலையில அடிச்சுட்டு உட்காந்துட்டானுங்க எல்லாரும். அதுக்கு தாண்டா சொன்னேன், எட்டு மணிக்கு சாப்பாடு முடியும் போதே நம்ம பாடி இருக்கலாம், ஆடி இருக்கலாம், டான்ஸ் ஆடிக்கலாம், அதெல்லாம் விட்டுட்டு என்னங்கடா உங்களுக்கு அப்படின்ட்டு. ஏ மாப்பிள இந்த வீட்டுல மட்டும்தான்டா கரண்ட் போயிருக்கு, அங்கெல்லாம் லைட் ஏறுதுடா அப்படின்னு பக்கத்துல சார், அடே நான் பக்கத்து வீட்டுல லைன்மேன் பேசுறேன்டா, பத்து மணிக்கு மேல லைட்டும் போடக்கூடாது, ஆடியோவும் போடக்கூடாது, வீடியோவும் எடுக்கக்கூடாது, தெரியுமில்ல கவர்மெண்ட் ரூல்ஸ், நான் கரெக்டா கடைபிடிக்கிறோம், அதனாலதான் பீஸ் பிடிங்க விட்டேன் அப்படின்னா. அடா பாவி பாவி, இப்படி எல்லாம் பண்றீங்களாடா, எங்களோட சந்தோஷத்தை கெடுக்கிறீங்களாடா அப்படின்னா. அப்படியே பாத்தீங்கன்னாக்க ஒரு உருவம் அப்படியே எழுந்திரிச்சு வந்தது. எழுந்திரிச்சு வந்து விசும்பல் சத்தம் மட்டும் கேட்டது, விசும்பல் சத்தம் மட்டும் கேட்டது. அப்படியே இரவானத்துல பார்த்தாக்க தொப்புன்னு வந்து ஒரு பொருள் ஒண்ணு விழுந்தது. அப்படியே டிசால்வ் பண்ணோம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு?
ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு.